அவ என் ஃப்ரெண்டு, என்ன முழுசா புரிஞ்சுக்கிட்ட ஃப்ரெண்டு. எனக்கு ஒண்ணுன்னா எப்படினாலும் வருவா, எப்பனாலும் வருவா.
தாங்காத பாரம் நான் தாங்கும் போதும் என தாங்கும் தூணாக நீதானடி.
சரி, மிக கிட்ட போங்க. இல்ல என்ன தெரியாட்டி பிரச்சனை இல்லை. ஏண்டா டேய். சரி, அப்ப தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
அபிஷா என்ன வீட்டுல அபிக்குட்டி அபிக்குட்டி கூப்பிடுறாங்களே, நினைச்சேன் அபிக்குட்டின்னு தான் கூப்பிடுறோம்.
ஓ ஓ ஓ
அது அப்படித்தான் வருது, தமிழ் அப்படித்தான். அதனால கடைசியில வந்துட்டு ஈன்னு முடிஞ்சா அப்படித்தான் வரும். அபிக்குட்டி, சிபிக்குட்டி, கபிக்குட்டி என்ன. ரைட். அப்ப அபிஷாக்கு முதல்ல இனிய மஞ்சள் பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள்.
Thanks.
Right, ஹாப்பியா இருக்கீங்களா?
ஓ
ஆனா நல்லா பெர்ஃபார்ம் பண்றீங்க. கமராக்காரன் சொன்னவனே புள்ள சிரிக்கணுமா, சிரிக்காவிட்டா சிக்கல். அப்புறம் கமரால பார்த்து போட்டு அப்புறம் போட்டோ வேற என்ன நல்லா இல்லை நான் உருண்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது. எல்லாம் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா எப்படி சிரித்தலண்டு? இல்ல அழகா சிரிக்கிறீங்க, நான் வந்திருந்து பாக்குறேன், அந்த சிரிப்பு மாறவே இல்லை. சரியா, கமரா எடுக்கணுமோ எடுக்கலையோ அந்த சிரிப்பு மாறவே இல்லை. சரி, அது அழகுதான். என்ன ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய அழகு என்ன தெரியுமா? புன்னகை. நீங்க சிரிக்கா இருந்து பாருங்க, நல்லாவே இருக்காது. அப்படித்தானே? அப்படியே இல்ல?
ஓ
சரி, ரைட். அப்ப அபிஷாக்கு இன்றைக்கு பூ புனித நீராட்டு விழான்னு சொல்லி எங்களை சில பேர் அனுப்பி விடுவேன், போய் பரிசு கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி. என்ன அவங்களால வர முடியலையா, கவலைப்படுறினம். ஆனா அவங்க விரையிலண்டு வானம் அழுகுதாப்பா சகோதரிவுல. அவங்களால அழுகுவல அப்படியே.
ஆனா நீங்க சிரிக்கிறீர்கள். வானமும் வந்துட்டு இந்த சொல்லுவாங்க இல்லையா, பூ மாறி பொழியண்டுவாங்க. என்ன ம- மகிழ்ச்சியில தான் வானமும் வந்து கொஞ்சம் மழையை பெஞ்சிருக்கு, கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கட்டும், மெக்க இல்லாம என்ன, அப்படித்தானே?
ஆ.
ரைட். அப்ப வாழ்க்கையில எப்படி போகுது பிள்ளைக்கு?
நல்லா
நல்லா போகுதா? நல்லா படிப்பீங்களா?
ஆ.
ஆ, அப்ப என்ன ஆக போறீங்க வளர்ந்து?
ஆ. Nurse.
அது கேக்கு, பிள்ளை வைக்கிற கேக்கு. ரைட். வளர்ந்து என்ன ஆக போறீங்க?
Nurse. Nurse. Nurse.
Nurse. அது என்ன எல்லாம் டாக்டர்ன்றாங்க, கொஞ்சம் கீழே நர்ஸ்ன்றீங்க, அதான் கஷ்டமான வேலை. அப்படியா? நானும் பார்த்து அம்மா நர்ஸா? அப்ப அம்மாவை பின்பற்றி பிள்ளை நர்ஸா போகுது அப்படியா? சிறப்பு. ஒரு ஹைடுவமா இருக்கா? சரியா? நர்ஸ் வேலை உண்மையா கஷ்டம், டாக்டர் வேலையை விட. என்ன பேஷண்ட் மேல கொஞ்சம் வடிவா கவனிக்கணும், கஷ்டம். யாழ்ப்பாணத்துல நிக்கிறோம் சில பேர், என்ன அங்க போ, இங்க வா, அங்க இரு, உண்மையா உள்ள வர சொன்னது அந்த மாதிரி இருக்குல்ல.
ஆ.
அப்படி எல்லாம் கொஞ்சம் கனிவா தன்மையா என்ன அப்படியும் இருக்கணும் என்ன.
ஆ.
ஏய், அம்மா கோக்காரியே நல்ல நர்ஸு அப்படி.
இல்லை. ஆ.
சரி, முதலாவது மிக்கி இந்த சாக்லேட் பாஸ்கெட் எடுத்துக்கோ. சாக்லேட் பாஸ்கெட் மெல்ல நடக்கணும், கீழே குத்துலாங்க தாத்தே. ரைட், அதை வாங்குங்க. சரி, அப்ப அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட், அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியா நிறைய சொக்கா வச்சிருக்கு. சரியா? அதை நீங்க தனியா சாப்பிடலாம், அண்ணா கொடுத்து சாப்பிடலாம், அப்பா கொடுத்து சாப்பிடலாம், முக்கியமா எனக்கும் தான் சாப்பிடலாம். கமராக்காரன் கொடுக்காங்க. சரி, அவங்களுக்கு கொடுக்க கூடாது, அவங்களுக்கு கொடுத்தா கட்டுப்படி ஆகாது என்ன?
ஆ.
சரி, ரைட். தனியா சாப்பிட்டு முழு பழம் கொட்டாம எல்லாரும் கொடுத்து சாப்பிடுங்க என்ன? சரி, மிக்க இதை வேணுங்க. தாம்பூல வேண்டாங்க. ஆ, தாம்பூலத்தை கொடுங்க. ரைட், அதை வச்சிருவோம் இல்லையா? இனிப்பான விஷயம் என்னபடியால பிள்ளைக்கு இனிப்பு கொடுத்து போட்டுருக்கு. டெய்ரி மில்க்லாம் இருக்கு நினைக்கிறேன். நாங்கள் அதை ஹாட்டாக கொடுத்தாலும் ஓகே தான். சரி, மிக்கி அதை கொடுங்க. ரைட், அதே வேணுங்க இருக்கா? Right, super. என்ன வந்திருக்கு?
காசு.
காசு வந்திருக்கு. என்ன காசு மேல காசு வந்து நான் மட்டும் இல்லை, அங்கால ஒரு மனுஷியும் வச்சிருக்கப்பா. காசு ஐயா என்ன தரதும் வச்சிருக்கேன். நம்ம காசு காசா வேற போகுண்டை மொய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி மொய் கொடுக்குறோன்னு இருக்குல்ல வழக்கம். சரி, இப்போ மொய்யோட சேர்த்து நாங்கள் லக்ஷ்மியை கொண்டு வந்தாங்க இல்லைன்னா நீங்கள் லக்ஷ்மி மாதிரி தான் இருக்கீங்க பாக்குறதுக்கு. என்ன லக்ஷ்மியை கொண்டு வந்தா என்ன செல்வங்கள் பெருகட்டும், அப்படித்தானே? ரைட். உங்களோட வாழ்க்கையில நிறைய செல்வங்கள் பொங்கி பொழியட்டும் நாங்கள் வாழ்த்துறோம். இந்த மழை மாதிரி நிறைய பொங்கி வழியட்டும். சரி, சூப்பர். பிடிச்சிருக்கா லக்ஷ்மிய?
ஆ.
சரி, இது லட்சுமி. அடுத்தது வந்து ஃப்ரேம் ஒன்று இருக்கு. இந்த வாழ்த்துக்கள் சொல்லி யாரு கொடுக்க சொன்னாங்க என்று சொல்லிட்டீங்கன்னா அந்த ஃப்ரேமையும் கொடுத்துட்டு நான் மாறிவோம். இது என்ன ஒரு கேள்வி கொண்டு உங்களுக்கு பசிக்க இல்லையோ?
இல்லை.
உண்மையா பசிக்க இல்லையோ?
இல்லை.
சாப்பிட்டாலும் காலமே சாப்பிட்டீங்களா நீங்க காலமா? அப்ப அப்ப என்ன பசிக்கலன்றீங்க?
இல்லை.
எனக்கு தான் மகிழ்ச்சியா இருக்கு, ஆனா பசிக்குது. ஆஹ், மகிழ்ச்சிக்கும் சோத்துக்கும் சம்பந்தம். எங்களுக்கு சோறு தான் முக்கியம். என்னடா இல்லாட்டிக்கு பழகி போச்சா விரதம் வருது? விரதமா நீங்கள் இன்றைக்கு?
இல்லை.
அப்ப என்னண்டு பசிக்காம நிக்கிறீங்க? இந்த கமராங்காரங்களும் பூவா இருந்தா போவையா போகுது, எப்படா சாப்பிட விடுவீங்க என்ன?
ஆ.
அதுவும் மரக்கறி இன்றைக்கு, அப்ப இன்னும் பசிக்க போகுது.
ஆ.
சரி, யாரு கொடுத்தது எங்களை சொல்லுங்க. யார் எங்களை அனுப்பினது? யார் கொடுத்துட்டு இந்த மாதிரி?
ஆ, அவங்களா இருக்குமோ? மிக்கி சொல்ல போறேன். அவதான், இவர்தான். ஆமா, இவருக்கு இதான் வேலை. சொல்லுங்க, யார் கொடுத்தது?
ம், சித்தா.
சித்தா. அவ நித்தா, சாரி. சித்தா என்ன பேர்?
தீ தீப.
தீபாவா? தீபன் இல்லை, தீபன் இல்லை.
ம்,
அம்மா யோசிக்கிறாரு. நிலவன். ஆமா பார், நிலவன் அண்ணாவா?
அண்ணா.
எங்க நிக்கிறான் அண்ணா? இந்த நிக்கிறான். அண்ணா கொடுத்தியாடா? அவனுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, எனக்கு தெரியாதுப்பா. அவரும் இல்லையா? வேற
அண்ணாதான்.
ஏ அண்ணா தான்றான்டா, கொடுத்தியாடா? இல்லையாமே, அண்ணா இல்லைன்றான். வந்தது வெளிநாட்டுல இருந்தேன்னு நினைக்கிறேன்.
நான்
ஆமா, அவங்க ஒரு நதி, இந்த பேர் ஒரு நதி.
ரதியத்தை.
ஆ, ஓ ரதி நதியா?
ரதியத்தை. ஆ,
ரதி இங்க நிக்குது இல்ல. சரி, பிரேம கொடுத்துருங்க, குழப்பக்கூடாது பாவம். பாப்பா முறுக்கா மிக்கி ஹெல்ப் பண்றீங்களா? கவனம். டேய், எனக்கே வயிறு போகுதுடா, சத்தியமா முடியலடா. ரைட், பர்த்டே செரமனி என்று போட்டு ரெண்டையா திகதி போடப்பட்டிருக்கு. மிச்சம் கிளிக்கல பாப்போம். வா அபிஷா, என் கீழே இருக்கையில மிக்கணும் பார்த்து பீங்க. சரி, மிக்கி பொத்தி போட்டு பாத்தீங்களா கல்ல மூளை. ரைட், மஞ்சள் நீராடி மங்களம் தேடி வரும் கொஞ்சும் குலமகளாய் ஆனந்த செல்வியே, தீராத விளையாட்டையும் தினம் திகட்டாத சிறு குறும்பையும் புறம் தள்ளி பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் பால் நிலா தாங்கும் வான்முகில்களாய் தெளிந்த வெண்ணின வெண்பனியாய் திசைபல வென்று திரவியம் பல தேடி கொஞ்சும் தமிழாய் மலர் கோடி சூடி மணிமகுடம் தாங்கி பெருவாழ்வு வாழ வாழ்த்துகிறோம் நாங்களும் என்று சொல்லி விஸ்பை கங்கா. யார் கங்கா?
அம்மா அந்த ஃப்ரெண்ட்.
ஆ சரியா, நான் சொன்னல நதின்னு சொல்லி. அம்மா ஓ யோசிங்க. சரி, அப்ப கங்கா தான் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் அனுப்பிவிட்டான். ஹாப்பியா? என்ன தும்முற மழைக்கா? சோக்கா இருக்கும். சரி, மிக்கி பாத்துக்கலாம், மழைக்கு தும்முது. ரைட், அப்ப என்ன சொல்ல போறீங்க கங்காக்கு?
Thanks.
எதிர்பார்த்தீங்களா இல்லையேன்னு?
இல்லை.
சரி, உங்களோட உங்களுடைய அழகு எதுன்னு சொன்னா அந்த புன்னகை தான். அதை விட்டுறாதீங்க. கழுத்துல எவ்வளவு நகை வாங்கி போட்டாலும், கையில் எவ்வளவு நகை அணிஞ்சாலும் புன்னகை அதுதான் அழகு. என்ன அப்படியே இல்லை? சரி, ஹாப்பியா பிள்ளைக்கு? ரைட், படிச்சு நல்லா வரணும், நல்ல இடத்துக்கு போகணும்னு நான் வாழ்த்துறேன். சரியே? பசி போயிட்டு பசி போயிட்டு பசி போயிட்டு போடா. அக்கா ஆடுவா, போடுங்க. இந்த ஒரே கலர் உடுப்பு போடலாம், ஓடிவா ஆடுவோம். இந்தா இந்த இந்த ஒரே கலர் தான் ஓடுறாங்க.
ஒரே மாதிரி ஆடணுமா? இன்னைக்கு தாண்டா போக சொன்னாங்க, நான்டா பண்றேன். தம்பியாக்கள் பாட்டக்கரியா போகலாம், மழை இருக்குது. என்ன பாட்டை காணல? ஆ ஆ சரி சரியா. அடே வடை இருக்கா? வடை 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 அது எடுத்துட்டு வா. ஏய் ஆடுங்க நல்லா ஆடு. நீங்களாம் ஆடுங்க. ஆ இங்க ரைட் ஆடுங்க. நீங்கள் ஆட இல்லையா? நீங்கள் இதா போன மோனிகா பாட்டு, மோனிகா மோனிகா பாட்டு, மோனிகா மோனிகா பாட்டு இருக்குல்ல, கடைசி அதை போட்டு தரேன். ஆடுங்க ஆடு. ஆ போடுங்க. மோனிகா மோனிகா நீ வரும் யூடியூப்ல, யூடியூப் யூடியூப் எம்ஓ என்ஐசி என்னுடைய வரும் மோனிகா. நான் என்ன முதல்ல முதல்ல அதான் அதான் அதை போடுங்க. மழை பெருக்குது, ஆடுங்க போம். ரிமிக்ஸ்டா ஒரு ஒழுங்கா பாடு போடுறாங்க. மிக்கி மழை பெருக்கு, நான் போமா பேசாம.